அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2 நாள் vlog தான். குட்டி குட்டி கிளிப்ஸாக எடுத்து வச்சிருக்கேன். அதை எல்லாத்தையுமே தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து சீலா மீன் வந்து விற்றுட்டு வந்தாங்க. இது வந்து அரை கிலோ வந்து 150 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிலோ 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எல்லோரும் பக்கத்தில் வாங்கினாங்க, நம்மளும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். உண்மையிலே பிடிச்சிலாம் வாங்கலை, எல்லோரும் வாங்குறாங்களே நம்மளும் வாங்குவோம் அப்படின்னு நினச்சி வாங்கின மீன் தான் இந்த மீன். இந்த மீனை கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே என் கிரைண்டர் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. மாவுக்கு வேறு நான் ஊற போட்டிருந்தேன். என்னடா பண்ணேன்னு தெரியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஏன்னா கிரைண்டர் ரிப்பேர் பார்க்க அந்த அண்ணனை கூப்பிட்டா அந்த அண்ணன் வேறு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னு தெரியாமல் நான் அவ்வளோத்தையுமே ஊற வச்சது அவ்வளோத்தையுமே எடுத்து காய வச்சுட்டு வேறு வழியே இல்லை. ஏன்னா கிரைண்டர் ரிப்பேரு நம்ம எப்படி அரைக்க முடியும்? ஸோ அதனால் நான் அவ்வளோத்தையுமே எடுத்து காய வச்சுட்டேன். காய வச்சதுக்கப்புறமா சரி இந்த மீன் அவ்வளோத்தையுமே ரெடி பண்ணி குழம்பு வைக்கலான்னு பார்த்தா இன்றைக்கி இந்த மீன் சாப்பிட்ற ஆசையே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிரைண்டரோடய இருந்தோம் பார்த்தீங்களா, அதனால் எனக்கு இந்த மீன் கிட்டே இன்றைக்கி ஒரு நாட்டமே இல்லை. அவசர அவசரமாக செஞ்சாச்சு. செஞ்சு எல்லாமே ரெடி பண்ணி நம்ம வச்சா என்ன தான் நமக்கு பசி இல்லாட்டாலும் நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம ஹஸ்பண்டுக்கும் கண்டிப்பாக பிடிக்கத்தானே செய்யும். என்ன தான் நம்ம மனசு கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக வேலையை பார்த்து வச்சே ஆகணும், வேறு வழியே இல்லை. நான் ரொம்ப நாளாகவே கிரைண்டர் கேட்டுக்கிட்டே இருந்தேன் என் ஹஸ்பண்ட்டை. கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இன்றைக்கி தான் எனக்கு வந்து அந்த கிரைண்டர் வந்து கையில் கிடச்சிது. ஸோ நான் அதனால் நான் இன்றைக்கி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதனால் வாங்க தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு என்கிட்ட வந்து குட்டி கிரைண்டர் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து பெரிய கிரைண்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கமர்ஷியல் கிரைண்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம வந்து கடைகள் தான் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் சரி குட்டி கிரைண்டர் இந்த மாதிரி 5 லிட்டர் கிரைண்டர் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தது. நான் வந்து 2 லிட்டர் கிரைண்டர் தான் வச்சுருக்கேன். நம்ம சரி ஒரு 5 லிட்டர் கிரைண்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். சரி நமக்கு டக்குன்னு வேலை முடியும் அப்படின்னு பார்த்தேன். இந்த லாஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிரைண்டர் தான் சொல்லியிருந்தாங்க. இது வந்து நீங்கள் மாவு அள்ளவே வேண்டாம், அப்படி கவுத்து விட்டாலே போதும், அது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல. யாராவது இந்த கிரைண்டர் யூஸ் பண்ணியிருந்தா எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு ஏன்னா என்ன கிரைண்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவே இல்லை. நான் போனது வந்து பெரிய கிரைண்டர் தான் வாங்கணும், ஆனால் அது வந்து பொன்மணியில தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கடை தேடி தேடி அலைஞ்சாச்சுங்க. எங்கள் ஊரில் இருக்கிறதே 5 கடை தான். அந்த 5 கடையிலையும் தேடி அலைஞ்சிட்டு வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்டர் போட்டு தான் தருவோம் அப்படின்னாங்க. சரி யோசிச்சு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா விலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா என் பொண்ணு வந்து சத்து மாவுல வந்து கேக் செஞ்சு வச்சிருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டிக்கிட்டு இருந்தா. நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா நைட்டுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சிருந்தேன். சிறுபயிறு போட்டு சாப்பாடு கொஞ்சம் வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டு கொஞ்சம் வாயு சோறு மாதிரி செஞ்சுருந்தேன். இது கூடவே தொட்டுக்கிறதுக்கு வந்து மல்லி துவையல், கொத்தமல்லி துவையல் இருக்குது பார்த்தீங்களா. கொத்தமல்லின்னா நம்ம வரமல்லின்னு சொல்லுவோமே அந்த மல்லி, அந்த மல்லி துவையல் தான் அரைச்சிருந்தேன். அரைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம குரங்கு சார் உள்ளே வந்துட்டாரு. இவர் கொஞ்ச நாளாவே நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல. நம்ம வந்து இது வந்து அலையா விருந்தாளி மாதிரி நம்ம வீட்டுக்கு டெய்லி வர்ற மாதிரி ஆயிட்டாங்க.
வந்து நின்றுட்டு நான் என்னென்ன வச்சிருக்கிறேன் அந்த குப்பையில் கிடக்கிற எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து எல்லாத்தையும் களைச்சி போட்டு போயிடுது. வேற என்ன செய்ய, நம்ம தான் க்ளீன் பண்ணி ஆகணும். ஆனால் என்ன கடிக்காமல் இருந்தால் சரிதான். ஏன்னா அடிக்கடி இந்த குரங்கு வர்றதுனால கொஞ்சம் பயம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பசங்கெல்லாம் வெளில விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க, டக்குன்னு உள்ளே வந்துடக்கூடாது. உள்ளே வர்றதை விட மெயினாக கடிச்சிடக்கூடாது. கடிச்சிருமோங்கிற ஒரு பயம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்புறம் குரங்கு கடிக்கு யார் ஊசி போடுறா? ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். வரும்போது புட்டுப்பழம் இருந்துச்சு. புட்டுப்பழத்தை பார்த்தோன்னே ஆசை வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக நம்ம வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த புட்டுப்பழத்தை நம்ம சாப்பிடும்போது வயிற்றுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. அது அல்சர்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லாவே க்யூர் ஆகும். இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். சில பேர் இதை வந்து பால் ஊற்றி அடிப்பாங்க. நான் வந்து இதை வந்து அப்படியே தான் அடிப்பேன். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு பெரிய பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளரிக்காயில அந்த விதைகள் எல்லாமே நமக்கு நிறைய கிடைக்கும். சாதாரண வெள்ளரிக்காவுக்கும் வெள்ளரி பழத்துலையும் இருக்கிற விதைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த வெள்ளரி விதையை அவ்வளோத்தையுமே எடுத்து காய வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பாயாசம் கேசரி எல்லாத்துக்குமே இதை போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பாதாமுக்கு பதிலாக இதை கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து யாருக்கும் உடம்பே வைக்காது. இது வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விதைன்னே சொல்லலாம். இந்த விதையை யூஸ் பண்ணா நமக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக ஆகும். நம்மளும் வெயிட் லாஸ்க்கு என்னெல்லாமோ பண்ணுறோம் அப்படின்னு நினைப்பீங்க. நினைச்சாலும் பரவாயில்ல, வேற வழி இல்லை. இதைத்தான் நான் இப்போதைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ இதை அவ்வளோத்தையுமே எடுத்து ஃபஸ்ட்டு விதையை தான் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணேன். ரிமூவ் பண்ணி எல்லாத்தையுமே காய வச்சுக்கோன்ட்டு. என் பொண்ணு இது என்னம்மா இது பெருசாக தெரியுது, இது நாங்கள் சின்ன வயசுலலாம் சாப்பிட்ருக்கோமா, இல்லை இப்போ தான் புதுசாக சாப்பிட்ருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டே இருக்கிறாங்க. நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்லியே நமக்கு வந்து ரொம்ப டயர்டாயிருவோம். அது என் பிள்ளைங்கெல்லாம் நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அத்தனை கொஸ்டினுக்கு நம்ம பதில் சொல்லியே ஆகணும். நான் கொஞ்சம் பதில் சொல்லாட்டெல்லாம் பிள்ளைங்க வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிடுவாங்க. என்னன்னு கேட்டால், எப்போ பாரு எனக்கு நீங்கள் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்கள் உங்கள் இதே தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றவாங்க. ஸோ அதனால எவ்வளோதான் டயர்டாக இருந்தாலும் சரிதான், என்னென்ன தான் தூக்கத்தில் இருந்தாலும் சரிதான், எந்திரிச்சு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நடுராத்திரியில் இது கேட்டால் கூட நம்ம சொல்லணும், அடித்து கேட்டாலும் கூட நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க இப்போ உள்ள பேரண்ட்ஸ்லாம். ஏன்னா இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு வந்து நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த கொஸ்டின் எல்லாத்துக்குமே நம்ம ஆன்சர் பண்ணுறதே ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம்தான். நமக்கு தெரியுதோ தெரியலையோ தெரிஞ்சதையாவது சொல்லுவோம். தெரியாதுலன்னு சொன்னோன்னு வைங்களேன், ஏம்மா இது கூட தெரியல எனக்கே இது தெரியும்னு சொல்லிட்டு அவங்களே ஆன்சர் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஏன்டா என்கிட்ட கேட்ட அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்கணும். சீனி வந்து சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நான் அதனால நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். இது கூடவே கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் வந்து சேர்த்துக்கங்க. அப்போ வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கும். மத்தியான நேரத்தில் வந்து ஜில்லுன்னு குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். வெயில் எங்கள் ஊர்லலாம் செம்ம காட்டு காட்டுது. உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுங்க, சொல்லுங்க. எங்கள் ஊர்லலாம் மண்டை பொழக்குது, அந்த அளவுக்கு வெயில் ஓவராகவே இருக்குது. டெய்லியே பிள்ளைங்க எம்மா ஏதாவது ஃப்ரிட்ஜில் இருந்து juice போட்டு தாங்கம்மா, ஃப்ரிட்ஜிலே எல்லாமே வச்சு தாங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஏசி இருக்கிற வீட்டில் ஒன்றுமே செய்யாது. நம்மள மாதிரி ஏசி இல்லாத வீட்டில் நம்ம என்ன பண்ண முடியும்? ஃப்ரிட்ஜை திறந்து திறந்து அப்பப்போ காற்று வாங்கிக்க வேண்டியதுதான். அந்த வேலை தான் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது.
நெக்ஸ்ட் டே மார்னிங்கு இது, அதாவது இன்றைக்கி காலை ஞாயிற்றுக்கிழமை காலையில் இன்றைக்கி தேவையான அரிசி எடுத்து வந்து ஊற வச்சாச்சு. கிரைண்டரை வந்து அந்த அண்ணன் வந்து நைட்டோட நைட்டாக வந்து ரிப்பேர் பார்த்து தந்துட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஊற வச்சுட்டு காலையில் டிஃபன் வந்து இன்றைக்கி லைட்டாக தான். ஏன்னா இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு, ஸோ வயிற்றை காய போட்டுற வேண்டியதா கல்யாண சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று இன்னைக்கு காய போட்டாச்சு. அது இல்லாமல் நம்ம வந்து அவல் சாப்பிட்றதுனால உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ அதனால நான் அவலை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு அது கூடவே இந்த நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கல்யாணத்துக்கு என்னடா கிஃப்ட் வாங்க நினைக்கும் போது இந்த கிஃப்ட் வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. குட்டி குட்டியாக இருந்துச்சு, அழகாக நட்ஸ் பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு. நம்ம இந்த பாதாம் முந்திரி கிஸ்மிஸ்லாம் போட்டு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த நட்ஸ் பாக்ஸ் மாதிரியே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப யூனிக்காக இருந்து கிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் பாக்ஸ் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நானே உள்ள திணிச்சு வச்சு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, மேலேயே வச்சுருந்தாங்க. நான் இன்னைக்கு கேட்டோன்னு எடுத்து வந்தாங்க. அதாவது எங்கேயாவது நம்ம போகும்போது இந்த மாதிரி உள்ள ஐட்டங்கள்லாம் நான் வாங்கி வச்சுப்பேன். அப்போ தான் ஏதாவது ஒரு கல்யாணம் அந்த மாதிரி வரும்போது நான் வந்து ஈஸியாக கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ரொம்ப ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. கிஃப்ட் பேப்பர் மட்டும் என் பையன்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு எப்படிடா பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம முன்ன பின்ன கிஃப்ட் மடிச்சிருந்தா தானே தெரியும். அதான் இவ்வளோ கொதர்க்கமாக நான் மடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லைடா நான் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு திருப்பி ஒழுங்காக நேராக நிமித்தி வச்சு பார்த்தேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு என் மண்டையில் இருக்க அறிவு வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வேலை செஞ்சால் நான் என்ன பண்ண முடியும்? இது சுத்தமாக செட்டே ஆகலை. அதுக்கப்புறமா திருப்பி வச்சு மடித்து ஒழுங்காக வச்சேன். இப்படி வச்சதுக்கப்புறம் தான் இதை பார்க்கவே கொஞ்சமாச்சும் நல்லா இருந்துச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வச்சுட்டு கல்யாண வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு குடுகுடுன்னு ஓடியாச்சு. அங்கே போய் பார்த்தா சாப்பாடை பார்த்தோன்னே டெம்டிங் ஆகிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் எங்கள் காயல்பட்டின சாப்பாடு. வீடியோ பிடிச்சா.